السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يوصيكم الله أولادكم للذكر مثل حظ الأنثيين. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 நபர்களில் ஒருவர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு தகவலை சொல்கிறாங்க. இறுதி வருடம், ஹஜ்ஜினுடைய கடைசி வருடம், எனக்கு கடுமையான வலி இருந்தது. நோய் விசாரிப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலே வந்தார்கள். அப்போது நான் நபியிடத்திலே முறையிட்டேன். நபியே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேதனை என்னை கடுமையாக வாட்டுகிறது. நான் அநேகமாக இறுதி நிலையில் இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். நான் ஒரு பணக்காரன், ஒரே ஒரு மகள் மட்டும்தான் இருக்கிறாள். எனவே எனது சொத்தில் மூன்றில் இரண்டு பங்கை நான் தர்மம் செய்து விடலாம் என்று நினைக்கிறேன் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு மறுத்து விட்டார்கள். சரி, அப்படியானால் நான் பாதி கொடுக்கலாமா என்று கேட்டேன். அதற்கும் நபி மறுத்து விட்டார்கள். பிறகு மூன்றில் ஒரு பங்கு கொடுக்கலாமா என்று கேட்டதற்கு, சரி பரவாயில்லை, இது கூட அதிகம்தான் என்று சொல்லிவிட்டு, உங்கள் வாரிசுகளை பிறரிடத்தில் கையேந்துபவர்களாக விட்டுவிடுவதை விட அவர்களை செல்வந்தராக நீ விட்டு செல்வது மிகச்சிறந்தது என்று சொன்னார்கள். இதிலே நமக்கு நிறைய படிப்பினை இருக்கிறது. இன்றைக்கு பொருள் படைத்தவர்கள், பணக்காரர்கள் தங்கள் வாரிசுகள் மேலிருக்கிற கோபத்தின் காரணமாக மொத்த சொத்தையும் வக்ஃபுகளுக்காக, பல்வேறு பொது நல காரியங்களுக்காக எழுதிவிட்டு சென்று விடுகிறார்கள். இவ்வாறு எழுதுவதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது. அவர்கள் என்னதான் சுயமாக சம்பாதித்ததாக இருந்தாலும் 1/3, மூன்றில் ஒரு பங்கு தான் பொது காரியங்களுக்காக தர்மம் செய்கிற ஒரு வழி இருக்கிறது. அதை தாண்டி அவர்கள் செய்யக்கூடாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் பின் அபி வக்காஸுக்கு இந்த உபதேசத்தை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என் தோழர்களெல்லாம் தங்களோடு மதீனா திரும்புகிற போது நோயின் காரணமாக நான் மக்காவிலேயே தங்கிவிடுவேன் என்று நினைக்கிறேன், அப்படியா என்று கேட்டார்கள். இல்லை, நிச்சயமாக நீங்கள் தங்க மாட்டீர்கள். அல்லாவின் திருப்தியை நீங்கள் நாடி செய்கிற எந்த செயலும் உங்களுக்கு கண்ணியத்தையும் தகுதியும் அதிகமாக்கி தரும். உம்மிடம் சிலர் பயன் பெற்று சிலர் உம்மிடம் துன்பமடைந்து வாழ்வீர்கள் என்கிற அளவிற்கு நீண்ட காலம் நீங்கள் வாழக்கூடும் என்று கூறிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைவா, என் தோழனுடைய ஹிஜ்ரத்தை நீ ஏற்பாயாக என்று அவர்கள் துவா செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அம்தி லி அஸ்ஹாபி ஹிஜ்ரத்தஹும் வலா தருத்துஹும் அலா அகாபிஹிம், இறைவா, ஹிஜ்ரத்தை, என் தோழர்களின் ஹிஜ்ரத்தை நீ ஏற்பாயாக, அவர்கள் குதிகால்கள் மீது அவர்களை திருப்பி விட்டுவிடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். இந்த நபி மொழியிலே மிகப்பெரிய பாடம் நாம் படிக்கிறோம். ஒருவருடைய சொத்துக்கள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக, அதே நேரத்தில் தனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக மொத்த சொத்தையும் பொது காரியங்களுக்கு எழுதி வைக்க முடியாது. 1/3, மூன்றில் ஒரு பாகம்தான் எழுதி வைக்க முடியும். ஆனால் சஹாபாக்கள் பொது காரியங்களுக்கு வழங்குவதிலே எவ்வளவு ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள் என்று இந்த நபிமொழியின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. இந்த செய்தி புகாரியிலும் முஸ்லீமிலும் இடம்பெற்றிருக்கிறது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன இந்த உபதேசம் முழு சமுதாயத்திற்கும் பலன் தரத்தக்கது. பொருளாதாரம் இருந்தால் அவற்றை பொது காரியங்களுக்கு வழங்கலாம் தான், தவறில்லை. ஆனாலும் சொந்த வாரிசுகளை பிறரிடத்தில் கையேந்துகிற வண்ணம் விட்டு செல்லாமல் நாம் அவர்களை கொஞ்சம் வசதி படைத்தவர்களாக விட்டு செல்ல வேண்டும். மூன்றில் ஒரு பங்கு தான் தர்மம் செய்ய வேண்டும் என்கிற பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் பின் அபீ வக்காஸ் வழியாக நமக்கு நடத்தி இருக்கிறார்கள். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபியின் எல்லா கட்டளைகளையும் பின்பற்றும் தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.